இந்தியா சார்பில் விண்வெளி பயணத்திற்கு குழு ஒன்று உருவாக்கப்படும் என பிரதமர் narendramodi தெரிவித்துள்ளார். தேசிய விண்வெளி தினத்தையொட்டி தில்லியில் பாரத் மண்டபத்தில் இஸ்ரோ சார்பில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் மத்திய அறிவியல் மற்றும் தொழில்நுட்பத்துறை அமைச்சர் ஜிதேந்திர சிங், இஸ்ரோ தலைவர் வி நாராயணன், அண்மையில் விண்வெளி பயணம் மேற்கொண்ட கேப்டன் சுபான்ஷு சுக்லா உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியில் காணொலி மூலம் உரையாற்றிய பிரதமர் narendramodi, தேசிய விண்வெளி தினம் நமது இளைஞர்களிடையே உற்சாகத்தை ஏற்படுத்தியுள்ளதாகவும் இது நாட்டிற்கு பெருமை சேர்ப்பதாகவும் தெரிவித்துள்ளார். சர்வதேச விண்வெளி நிலையத்திலிருந்து நமது மூவர்ண கொடியை கேப்டன் சுபான்ஷு சுக்லா ஏற்றிய தருணம் ஒவ்வொரு இந்தியரையும் பெருமையடைய செய்துள்ளதாகவும் பிரதமர் தெரிவித்தார். பாகிஸ்தானுக்கு எதிராக ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையின் போது இந்தியாவின் விண்வெளி தொழில்நுட்பத்தின் திறனை உலகம் அறிந்து கொண்டது என்று மத்திய இணையமைச்சர் ஜிதேந்திர சிங் தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் இரண்டாவது தேசிய விண்வெளி தின கொண்டாட்ட நிகழ்ச்சியில் பங்கேற்று பேசிய அவர், விண்வெளிக்கு மனிதர்களை அனுப்பும் ககன்யான் திட்டத்திற்கு அடிப்படையாக இந்திய விண்வெளி வீரர் சுபான்ஷு சுக்லா சர்வதேச விண்வெளி மையத்திற்கு வெற்றிகரமாக பயணம் மேற்கொண்டது அமைந்திருந்தது என்றார். ஜி எஸ் டி வரி விதிப்பு முறையை இரண்டு விகித முறையாக குறைக்கும் பரிந்துரை குறித்த ஆலோசனைக் கூட்டம் அடுத்த மாதம் மூன்று மற்றும் நான்காம் தேதிகளில் புதுதில்லியில் நடைபெறுகிறது. மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் தலைமையில் நடைபெறும் இந்த கூட்டத்தில் தற்போது நடைமுறையில் உள்ள ஐந்து, பனிரெண்டு, பதினெட்டு, இருபத்தி எட்டு சதவீதம் என்ற நான்கு விதமான வரி விகித முறை ஐந்து, பதினெட்டு சதவீதம் என்ற இரண்டு வரி விகித முறையாக குறைப்பது குறித்து ஆலோசிக்கப்படுகிறது. மேலும் செஸ் இழப்பீடு, மருத்துவம் மற்றும் ஆயுள் காப்பீடு மீதான வரி விகிதங்கள் குறித்த மத்திய அமைச்சர்கள் குழு அளித்துள்ள பரிந்துரை குறித்தும் விவாதிக்கப்பட உள்ளதாக ஜி எஸ் டி கவுன்சில் செயலகம் தெரிவித்துள்ளது. தமிழ்நாடு ஆளுநர் ஆர் என் ரவி மத்திய வேளாண் துறை அமைச்சர் சிவராஜ் சிங் சௌஹானை புதுதில்லியில் இன்று சந்தித்து பேசினார். இந்த சந்திப்பின் போது தமிழக விவசாயிகள் மற்றும் கைவினை கலைஞர்களின் நலனிற்கு மத்திய அரசு அளித்து வரும் உறுதியான ஆதரவிற்கு ஆளுநர் நன்றி தெரிவித்துக் கொண்டார். மேலும் தமிழ்நாட்டு விவசாயிகள் மற்றும் கைவினை கலைஞர்களின் பல்வேறு பிரச்சினைகள் குறித்து இருவரும் ஆலோசனை நடத்தியதாக தமிழக ஆளுநர் மாளிகை செய்தி வெளியிட்டுள்ளது. நாட்டின் ஒருமைப்பாட்டின் மீது அக்கறை கொண்டவர்கள் மாநில சுயாட்சிக்காக குரல் கொடுக்க வேண்டும் என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வலியுறுத்தியுள்ளார். சென்னை கலைவாணர் அரங்கத்தில் மத்திய மாநில அரசுகளின் உறவுகள் குறித்த தேசிய கருத்தரங்கு நடைபெற்றது. இதனை தொடங்கி வைத்து பேசிய முதலமைச்சர் ஸ்டாலின், தமிழ்நாட்டில் சுமார் நூறு ஆண்டுகளாக இடஒதுக்கீட்டு கொள்கையை பின்பற்றி பல முற்போக்கான சட்டங்களையும் திட்டங்களையும் நிறைவேற்ற அடித்தளம் அமைத்தது திராவிட இயக்கம் என்றும் அவர் கூறினார். நாட்டின் ஒருமைப்பாட்டின் மீது அக்கறை கொண்டவர்கள் மாநில சுயாட்சிக்காக குரல் கொடுக்க வேண்டும் என்றும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அப்போது வலியுறுத்தினார்.
தனியாரிடமிருந்து எண்பதாயிரம் கோடி ரூபாய்க்கு மின்சாரம் வாங்கும் திட்டத்தை திமுக அரசு கைவிட வேண்டும் என பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் வலியுறுத்தியுள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள எக்ஸ் தள பதிவில், ஆட்சி அமைப்பதற்கு முன்பு மின் உற்பத்தி நிலையங்கள் மூலம் இருபதாயிரம் மெகாவாட் மின் உற்பத்தி செய்யப்பட்டு குறைந்த விலையில் மின்சாரம் வழங்கப்படும் என திமுக வாக்குறுதி அளித்ததாக கூறியுள்ளார். ஆனால் அதற்கு நேர்மாறாக ஆட்சிக்கு வந்ததும் மின் வாரியத்தை நஷ்டத்தில் தள்ளியதுடன் தனியாரிடமிருந்து மின்சாரத்தை வாங்கி விலையை உயர்த்தி மக்கள் மீது நிதிச்சுமையை ஏற்றி வருவதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். அதிக தொகை கொடுத்து தனியாரிடமிருந்து மின்சாரத்தை வாங்குவது மின் கட்டண உயர்வுக்கு வழிவகுக்கும் என்றும் நயினார் நாகேந்திரன் தெரிவித்துள்ளார். ஆசிய துப்பாக்கி சுடுதல் போட்டியில் தங்கப்பதக்கம் வென்ற தமிழக வீராங்கனை இளவேனில் வாலறிவனுக்கு பாஜக மூத்த தலைவர் அண்ணாமலை வாழ்த்து தெரிவித்துள்ளார். கஜகஸ்தானில் நடைபெற்ற பதினாறாவது ஆசிய துப்பாக்கி சுடுதல் சாம்பியன்ஷிப் போட்டியில் பத்து மீட்டர் ஏர் ரைபிள் பிரிவில் கடலூர் மாவட்டத்தை சேர்ந்த இளவேனில் இருநூற்று ஐம்பத்து மூன்று புள்ளிகள் குவித்து தங்கப்பதக்கம் வென்றார். அவருக்கு பல்வேறு தரப்பினர் வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளனர். அண்ணாமலை வெளியிட்டுள்ள வாழ்த்துச் செய்தியில், இளவேனில் சாதனை தமிழகத்தையும் இந்தியாவையும் பெருமைப்படுத்தியுள்ளதாகவும் எதிர்கால சாம்பியன்களுக்கு ஊக்கமளித்துள்ளதாகவும் தெரிவித்துள்ளார்.